2026 புத்தாண்டு பிறக்கப் போகிறது. எல்லோருடைய ஆசையும் இந்த வருடம் நம் வீட்டில் செல்வம் சேர வேண்டும், கடன் தீர வேண்டும் என்பதுதான். ஆனால் வெறும் ஆசையால் மட்டும் செல்வம் வருமா? சிவபுராணத்தில் ஒரு மிகப்பெரிய ரகசியம் இருக்கிறது. ஒரு சாதாரண திருடன், தன் வாழ்நாள் முழுவதும் பாவத்தையே செய்த ஒருவன், ஒரே ஒரு இரவில் செய்த சிறிய செயலால் இன்று உலகத்திற்கே நிதியளிக்கும் குபேரன் ஆக மாறினான். அவன் யார்? அவன் செய்த அந்த ரகசிய செயல் என்ன? வாருங்கள் பார்க்கலாம். காம்பில்ய நகரத்தில் யக்ஞதத்தர் என்ற மிகப்பெரிய சிவபக்தர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு குணநிதி என்று ஒரு மகன் இருந்தான். பெயர்தான் குணநிதி. ஆனால் அவனிடம் நல்ல குணம் எதுவுமே இல்லை. தந்தை மிகுந்த பக்தியோடு இருப்பார். ஆனால் மகன் சூதாட்டம், திருட்டு என தீய வழியில் சென்றான். ஒரு கட்டத்தில் தன் தந்தை சிவபூஜைக்காக வைத்திருந்த மோதிரத்தையே திருடிச் சென்றவன் குணநிதி. தன் மகன் ஒரு திருடன் என்று தெரிந்ததும் தந்தை யக்ஞதத்தர் அவனை கோபத்தில் வீட்டை விட்டு துரத்தினார். எங்கு செல்வது என்று தெரியாமல் காட்டில் அலைந்து திரிந்தான் குணநிதி. பசி, பயங்கரமான பசி. பல நாட்கள் உணவின்றி வாடினான். அப்போது அவனுக்கு தெரியாது, அந்த பசிதான் அவனை இறைவனிடம் கொண்டு சேர்க்கப் போகிறது என்று. அது ஒரு சிவராத்திரி இரவு. காட்டில் ஒரு சிவன் கோவிலில் பக்தர்கள் சிவபூஜை செய்து கொண்டிருந்தார்கள். பிரசாதம் கிடைக்கும் என்ற ஆசையில் குணநிதி அந்த கோவிலுக்குள் நுழைந்தான். ஆனால் பூஜை முடியும் வரை காத்திருக்க வேண்டும். களைப்பிலும் பசியிலும் அங்கேயே படுத்து உறங்கிவிட்டான். நள்ளிரவு நேரம், எல்லோரும் தூங்கிவிட்டார்கள். குணநிதிக்கு திருடும் எண்ணம் வந்தது. மெல்ல கருவறைக்குள் சென்றான். அங்கே சிவலிங்கத்திற்கு முன் இருந்த விளக்கு அணையும் நிலையில் இருந்தது. வெளிச்சம் இருந்தால்தான் திருட முடியும் என்று நினைத்த குணநிதி தன் மேலாடையை கிழித்து அதை திரியாக திரித்து அந்த விளக்கை மீண்டும் பிரகாசமாக எரிய வைத்தான். அவன் செய்தது திருடுவதற்காக தான். ஆனால் சிவராத்திரி அன்று சிவலிங்கத்தின் முன் அவன் ஏற்றிய அந்த தீபம் அவன் தலைவிதியையே மாற்றியது. அவன் திருட முயற்சிக்கும் போது காவலர்களிடம் பிடிபட்டான். அந்த இடத்திலேயே அவன் கதை முடிந்தது. அவனது ஆத்மாவை இழுத்துச் செல்ல யமதூதர்கள் வந்தார்கள். இவன் மகா பாவி, நரகத்திற்கு தான் செல்ல வேண்டும் என்றார்கள். ஆனால் சட்டென்று அங்கே ஒளி வெள்ளம் தோன்றியது. சிவதூதர்கள் வந்தார்கள். நிறுத்துங்கள், இவன் பாவிதான். ஆனால் சிவராத்திரி அன்று தன் ஆடையை கிழித்து சிவனுக்கு விளக்கேற்றினான். அந்த ஒரு புண்ணியம் அவனது அத்தனை பாவங்களையும் எரித்துவிட்டது என்று கூறி அவனை சிவலோகம் அழைத்துச் சென்றார்கள். அடுத்த பிறவியில் கலிங்க நாட்டின் மன்னனாக பிறந்து சிவனை நோக்கி கடும் தவம் இருந்து இன்று வடதிசையின் அதிபதியாகவும் சங்கநிதி பதுமநிதிக்கு சொந்தக்காரனாகவும் சிவனின் உற்ற தோழனாகவும் மாறினான். அவன்தான் ஸ்ரீ குபேரன். நண்பர்களே, சுயநலத்திற்காக விளக்கேற்றியவனுக்கே குபேர பதவி என்றால், உண்மையான பக்தியோடு இந்த 2026இல் நீங்கள் செய்யும் சிவ வழிபாடு உங்களுக்கு எப்பேற்பட்ட செல்வத்தை தரும். நம்பிக்கையோடு செயல்படுங்கள். ஓம்நமசிவாய.